வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் வினுப்ரியா. Welcome to law life Tamil. வீட்டு வாடகை குடியிருப்பவங்களுக்கு ஹவுஸ் ஓனர்ஸ் திடீர்னு வெளியேற்ற நோட்டீஸ் கொடுத்தா சட்டப்பூர்வமா? நீங்கள் வீட்டு வாடகைக்கு குடியிருப்பவங்களா? அப்போ உங்கள் ஹவுஸ் ஓனர்ஸ் வந்துட்டு சில சமயத்தில் வீட்டை விட்டு காலி பண்ணுற நோட்டீஸ் உங்களுக்கு அனுப்புகிறாங்களா? கூடவே வந்துட்டு போன மாதமே பேசியிருந்தோமே, இப்போவே காலி பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்களா? அப்போனா என்ன பண்ணணும், சட்டம் உங்களை எப்படி பாதுகாக்கும் அப்படிங்கிறத இந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் உங்களுக்கு நான் டீட்டெயில்டாகவும் ஈஸியாகவும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டு ஷார்ட்டோட கண்டினியூவேஷன் தான். லாஸ்ட்டு ஷார்ட்லேயே வந்துட்டு ஆக்டை பற்றி நான் சொல்லியிருப்பேன். Tamil Nadu rent act two thousand seventeen படி ஹவுஸ் ஓனர்ஸ்க்கும் சரி, அதில் குடியிருப்பவங்க டெனன்ட்ஸ்க்கும் சரி, ரிட்டன் அக்ரிமெண்ட் பேஸ் பண்ணி ரெண்டு பேருக்குமே இந்த ஆக்ட் வந்து அவங்களுடைய ரைட்ஸை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். ரெண்டல் அக்ரிமெண்ட் இருந்தால் ரொம்பவே பெஸ்ட்டு. அது உங்களை காப்பாற்றும் இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து. ரெண்டல் அக்ரிமெண்ட்டில் மென்ஷன் பண்ணியிருக்க வேண்டிய முக்கியமான நாலு பாயிண்ட்ஸ் தான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு என்னென்னா, மந்த்லி ரெண்ட் எவ்வளோ கொடுக்குவீங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கணும். அக்ரிமெண்ட் பீரியட் மினிமம் வந்து சிக்ஸ் மந்த்ஸ்க்கு வந்துட்டு இருக்கணும், அப்படி இல்லைன்னா மேக்ஸிமம் லெவன் மந்த்ஸு. அதுக்கப்புறம் எவிக்ஷன் நோட்டீஸ் பீரியடை கட்டாயம் அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஜென்ரலாக பார்த்துட்டிங்கன்னா த்ரீ மந்த்ஸ் டைம் பீரியடை மென்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் முக்கியமாக ஹவுஸ் ஓனர்ஸ் ப்ளஸ் குடியிருக்க போகிறவங்க ரெண்டு பேரோட சைனுமே அந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்டில் மென்ஷன் பண்ணியிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது வேலிட் ரெண்டல் அக்ரிமெண்ட்டாக கன்சிடர் பண்ணுவாங்க. சில எந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தால் உங்களை வீட்டை விட்டு காலி பண்ண சொல்ல முடியும்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் கரெக்டாக ரெண்ட்டு பே பண்ணலை, அதுக்கப்புறம் அக்ரிமெண்ட்டை மீறி இருக்கீங்க, அதுக்கப்புறம் வீடை வந்துட்டு உங்கள் இஷ்டத்துக்கு பயன்படுத்துகிறீங்க அப்படின்ற பாயிண்ட்ஸ் இருந்தால் மட்டும்தான், அந்த நோட்டீஸில் மென்ஷன் ஆகியிருந்தால் மட்டும்தான் உங்களை வந்துட்டு அவங்க த்ரீ மந்த்ஸ் அதுவும் ப்ரியராக நோட்டீஸ் கொடுத்தா மட்டும்தான் உங்களை வந்துட்டு வீட்டை விட்டு காலி பண்ண சொல்ல முடியும். ரெண்டல் அக்ரிமெண்ட்டை ப்ராப்பராக வச்சுக்கோங்க. கூடவே வந்துட்டு நீங்கள் வீட்டு வாடகை செலுத்திய ரசீதுகளை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. நீங்கள் கோர்ட்டுக்கு போயிட்டு கேஸ் போடுறப்ப இது எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போது சட்டம் எப்படி உங்களை வந்து பாதுகாக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு வீட்டை வாடகைக்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டல் அக்ரிமெண்ட் நீங்கள் வச்சுருக்கணும். நிறைய பேர்த்துக்கு ரெண்டல் அக்ரிமெண்ட் போடாமையே வீட்டு வாடகைக்கு தங்கியிருக்கீங்க. அப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ராப்ளம்ஸ் வந்து அரைஸ் ஆகும். அது நான் லாஸ்ட்டு ஷார்ட் வீடியோலேயே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டு வாடகை கட்டின ரெசிப்ட்ஸ்லாம் கண்டிப்பாக எடுத்து வச்சுருக்கணும். அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக சட்டத்திலேருந்து காப்பாற்றும். Your rights, உங்கள் உரிமை, உங்கள் சட்டம். இது போன்ற வீடியோ.